குறிப்பாக நீங்கள் சொன்னது போல வாழ்வியல் என்பது, உணவு முறை என்பது ஒரு சாம்பாராக மாறி இருக்கிறது. நாங்கள் சாப்பிடுகிற கோழி இறைச்சி கூட ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஹைபிரிட் கோழியை நாங்கள் சாப்பிடுகிறோம். இப்படி பல உணவு முறைகள், பேக் பண்ணின உணவுகள், ப்ரொசஸ்ட் உணவுகள். அண்மையிலே நான் ஒரு ஆய்வு கட்டுரையை வாசிக்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், எண்டோக்ரைன் டிஃபெக்டிவ் சப்ஸ்டன்சஸை பற்றி நாங்கள் கூகுளிலே தேடி பாருங்கள் என்று சொன்னார்கள். தேடி பார்த்த பொழுது எந்த உணவு பக்கெட்டிலே அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எதை நாங்கள் உடைத்தவுடன் பக்கெட்டை உடைத்து வாய்க்குள்ளே போட்டு சாப்பிடுகிறோமோ அது சுத்தமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த உணவு நிச்சயமாக இந்த ஹோமோன் சார்ந்த நோய்களை உண்டாக்குறது. இளம் வயதிலே பெண் பிள்ளைகள் பூப்படைதல், உடல் பருமன், சின்ன சின்ன வயதிலே டயபெட்டிக், பிரஷர், அதுபோல ஹார்ட் அட்டாக் என்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள். இது வெறும் நோய்கள் மாத்திரமல்லாமல் ஒரு சைக்கோ சோசியல் பிரச்சனையாக, சமூக பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இப்படி மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே எல்லோரும் மிக கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து அந்த பணத்தை கொண்டு போய் வைத்தியசாலைக்கு செலவழிக்கின்ற ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. இதிலே பணத்தை மையப்படுத்திய வைத்திய முறைகள் உருவாக்கின்றன. அண்மையிலே நான் எனக்கு வேண்டப்பட்ட ஒருவரை வைத்தியசாலை அட்மிட் பண்ணிய பொழுது அங்கிருந்த டாக்டர் அந்த பேஷண்டை தொட்டு கூட பார்க்கவில்லை. அவர் அப்படியே ஸ்டெத்தஸ்கோப்பை நெஞ்சிலே வைத்துவிட்டு பேஷனுடைய கையை தொடவில்லை, நல்ல என்ன செய்கிறது என்று கூட கேட்கவில்லை. அவர் எல்லா டெஸ்டையும் எழுதினார். எல்லா டெஸ்டையும் பார்த்து போட்டு அவர் வெறும் டெஸ்ட்டுக்குத்தான் வைத்தியம் செய்தாரே தவிர மனிதனுக்கு அவர் அந்த வைத்தியம் செய்யவில்லை. இப்படியான ஒரு பண்பாட்டு சிக்கல், பண்பாட்டு முரண், பண்பாட்டு ஷிஃப்ட் என்று சொல்லலாம். அதாவது பண்பாடு நகர்ந்திருக்கிறது, வேறொரு திசையை நோக்கி நடந்திருக்கிறது. மணியை ஓரியன்ட் பண்ணியதாக காசு உழைக்க வேண்டுமாக இருந்தாலும் கூட அது ஒரு காம்படிஷனாக, வைத்தியம் என்கின்ற சேவையாக இருந்து வைத்திய தொழிலாக மாறி வைத்திய ஒரு பெரிய காசு பார்க்கின்ற ஒரு விடயமாக மாறி. இதை நான் டாக்டர்களை குறை கூறவில்லை, இந்த சிஸ்டம் அப்படி இருக்கிறது. நான் கடந்த முறையும் ஒரு முறை சொல்கிற பொழுது சொன்னேன், என்னால் ஏன் பிரைவேட் செய்ய முடிய கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னால், வைத்திய ஆலோசனையை கேட்டு செயற்படுவதற்கு நோயாளர்கள் தயாராக இல்லை, எந்த மனிதனும் தயாராக இல்லை. வந்தமா டாக்டர் 5 மருந்து எழுதினாரா, அதுக்கு காசு கொடுத்தோமா போனோமா என்று இருப்பார்களே தவிர ஒன் ஷாட் மெடிசின் என்கிறதெல்லாம் இப்ப வந்துட்டு 5 மெடிசின் 10 மெடிசின் கொடுக்கணும், அதுல பேஷன்ஸ் ஹாப்பி. அவ விழுங்குற மாத்திரை என்ன செய்யுதுன்னு தெரியாது. அடுத்தது டாக்டர்ஸுக்கு படிப்பிக்கிற ஆட்களாக யார் இருக்காங்கன்னா சேல்ஸ் ரெப். அவங்க பல புத்தகத்தை கொண்டு வருவாங்க, காட்டுவாங்க, இந்த ஆய்வு செஞ்சிருக்கு, அந்த ஆய்வு செஞ்சிருக்கு, இந்த ஆய்வு செஞ்சிருக்கு, இது அப்படி செய்து, இது அப்படி செய்து, வளமையா பாய்க்கிற தொட்டு போட்டு இதை பாவிங்கன்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கிற பொழுது நான் அண்மையிலே ஒரு ஜெர்மனிலே வெளிவந்த கட்டுரையை வாசிக்க கிடைத்தது. அதிலே சொல்கிறார்கள், இன்ஃபன்சி காலத்திலே 4th generation 5th generation ஆன்டிபயோட்டிக்கை நாங்கள் கொடுக்கிற பொழுது அது ஜெனட்டிக் மோடிஃபிகேஷன் பண்ணுவதாக, ஜீனை மாற்றுவதாக சொன்னார்கள். இன்னும் ஒன்று, நாங்கள் மனிதர்களுக்கான ஹெப்பி இண்டெக்ஸை பற்றி பேசுகிறார். அது நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞான ஆய்வாளர் சொன்னது போல, ஒரு குரோமோசோமிலே ஒரு மனிதனுடைய யங் ஏஜை வைத்துவதற்காக அந்த டொலரன்ஸ் அந்த என்கக்கூடிய அந்த குரோமோசோம் எக்ஸ்டென்ஷன் வந்து எங்களுடைய உணவு முறைகளாலும் ஸ்ட்ரெஸ்ஸாலும் அளவு குறைந்து இள வயதிலே மரணத்தை கொண்டு வருகிறது என்று பல்வேறுபட்ட ஆய்வுகள் சொல்கின்றன. ஆனால் நீங்களும் நானும் அவதானிக்கிற விடயம்தான், இந்த நமது நாடுகள், குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே தான் இந்த மருந்துகளுக்கு பின்னால், எடுத்த உடனே சர்ஜரிகளுக்கு பின்னால் அலைகின்ற ஒரு தன்மை இருக்கிறது. வெளிநாடுகளிலே வந்து நான் லண்டனில் இருக்கிறவங்களை பார்த்து நாங்கள் மருந்து பெனடோல் எழுதி வாங்க முடியாது டாக்டர், யாருமே எழுதி தர மாட்டார்கள். நாம காய்ச்சல் என்று சொன்னா அவன் 3 கிழமைக்கு ப்ரோ டேட் தருவான். அவனுக்கு தெரியும் வைரஸ் நோய் வந்து 7 நாள்ல சும்மா போகும், வைரஸுக்கு ஆன்டிபயோட்டிக் தேவையில்லைன்னு தெரியும். அப்ப அவன் என்ன செய்வான், நீ 3 கிழமை கழிச்சு தான் டேட் தருவான், 3 கிழமையில அவர் சுகமாயிரும், அவர் வரமாட்டார். இப்ப நான் கூட என்னுடைய நோயாளர்களிடம் கேட்பேன், வைரஸ் காய்ச்சல் ஒரு பிள்ளை வந்தால் இது நீங்க மருந்து கொடுக்காட்டி 7 நாள் சுகமாகும், மருந்து கொடுத்தா ஒரு கிழமையில சுகமாகும், உங்களுக்கு என்ன செய்யணும் என்று சொல்லி நான் சீரகம் அரைத்துக் கொடுங்கள், மிளகோடு கொத்தமல்லி அவித்து தண்ணியை கொடுங்கள் என்று சொன்னால் என்னிடமே கேட்பார்கள், நாங்க உங்களோட இங்கிலீஷ் டாக்டர் தான் வந்து நீங்க பரிசாரி மாதிரி வைத்தியம் சொல்றீங்களே என்று கேட்பார்கள். எனவே நீங்கள் சொன்ன அந்த தத்துவத்தில் தான் நான் இருக்கிறேன். என்னுடைய நோயாளர்கள் மீது அளவு கடந்த அன்பு இருக்கிறது. நான் எந்த வகையிலும் எப்பொழுதுமே நான் ஒரு மருந்து எழுதுகிற பொழுது யோசிப்பேன், இந்த மருந்தை என்னுடைய பிள்ளைக்கு நான் கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன். நான் ஒரு மகன், என்னுடைய மகன் உங்களுக்கு தெரியும், நீங்களும் அவனோடு மிக அன்பாக இருக்கிறீர்கள். அவனுக்கு நான் எந்த மருந்தும் கொடுக்கிறது இல்லை. என்ன சளி என்ன காய்ச்சல் வந்தாலும் தேன், இஞ்சி கிழங்கு, அடுத்தது மிளகு, அடுத்ததாக நான் வைத்திருக்க அந்த லெமன் கிராஸ் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கூட அவர் விழுந்த பொழுது ஒரு நாள் ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்தது. விழுந்து இரத்த